விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகிக்கிறது. எங்களுக்குள் கூட்டணியில் சில சலசலப்பு ஏற்பட்டது. அதன் வகையில் வேட்பாளர் அவர்களை சந்திக்க சென்றோம். சென்று சந்தித்த இடத்தில் எங்களுக்கும் திமுக கூட்டணியை சேர்ந்த தோழர்களுக்கும் சில சலசலப்பை ஏற்பட்டது. இந்த சலசலப்பை இன்றைக்கு வேண்டாம், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும், பாசிச பாஜக அரசு மோடி அரசை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்கின்ற எங்கள் எழுச்சி தமிழர் அவர்களின் கொள்கையின் கோட்பாட்டோடு இன்றைக்கு நாங்கள் கூட்டணியில் 1000 குழப்பங்கள் இருந்தாலும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் கை சின்னத்தை மிகப்பெரிய வாரியான வாக்கு வித்தியாசத்தில் விடுதலை சிறுத்தைகள் பாடுபட்டு வெற்றி பெற செய்வோம். நான் அளித்த பேட்டி நான் இதை வாபஸ் பெற்றுக் கொள்கின்றேன். இந்த வேட்பாளரை மிகப்பெரிய வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்க பேர் பொறுப்புனா?
பெருசெல்வம், மாவட்ட செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம்.